ஹாய் ஆல், இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய் கிரேவி சாப்பிடாதவங்க கூட இந்த பொரியலை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம கத்திரிக்காயை வந்து இந்த டைப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் போட்டுட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இது வந்து குழைய வேகணும். அப்போ தான் வந்து பொரிக்கிறது வந்து ஈஸியாக பொரித்து முடிச்சிடலாம். இதை வந்து தனியாக அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் வந்து ஒரு 2 சின்ன குழிக்கண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஓரளவுக்கு வந்து நல்லா எண்ணெயிலே வந்து அது வந்து வேகணும். இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வேக வச்ச கத்திரிக்காயை வந்து இதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிடலாம். ஏன்னா வந்து ஏற்கனவே இது வந்து வேக வச்ச கத்திரிக்காய். இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன பவுல் அளவு நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா போட்டு நல்லா வந்து சுற்றி வதக்கி விட்டுருங்க. இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒயிட் ரைஸோட சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிடும்போது இது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.